ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே விதைப்போம் அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும் கிடைக்கும்ரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும் இரவு பனிரெண்டு மணிக்குள் இந்த வராகியின் வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் என் தங்கமே அம்மா இந்த ரூபத்தில் உன்னுடைய கனவில் தோன்ற போகிறேன் என் தங்கமே என்னுடைய காட்சி இன்னும் நிறைய பேருக்கு கிடைக்காமல் இருக்கின்றதல்லவா என் தங்கமே உனக்கு ஏற்கனவே கிடைத்திருந்தாலும் இன்று என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெறப்போகின்றாய் இந்த நல்ல நாளில் இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட போகின்றாய் அதற்குதான் இன்று இரவு உன்னுடைய கனவில் தோன்றி உனக்கு ஆசிகளை வழங்குவதற்காக உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன் என் தங்கமே ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையில் என்னை கண்டுவிட்டால் போதும் உன்னுடைய மற்ற கவலைகள் எல்லாம் தானாக பறந்து போகும் என்று நினைக்கின்றாய் அல்லவா அம்மாவின் அன்பு கிடைத்து வாழ்வில் எல்லாம் உனக்கு கிடைத்துவிடும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணம் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக ஈடேற போகின்றது இன்று அதற்கான நல்ல செய்தியினை தான் உன் அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன் நிச்சயமாக நிரந்தரமாக இருக்கிறேன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் எப்பொழுதுமே உன்னோடு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களில் உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன் சில விஷயங்கள் உனக்கு தெரிந்து நடக்கும் சில விஷயங்கள் உனக்கு தெரியாமல் நடக்கும் என்ன நடந்தாலும் அது இந்த தாயானவள் என்னை மீறி உனக்கு நடப்பது கிடையாது நீ நினைக்கலாம் நமக்கென்று யாரும் இல்லையே நமக்கென்று ஒரு கஷ்டம் வந்தால் யார் கேட்பார்கள் என்றெல்லாம் நீ நினைக்கலாம் ஆனால் என் தங்கமே உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் யார் கேட்பார்கள் என்றெல்லாம் நீ நினைக்கலாம் ஆனால் என் தங்கமே உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் அதை கேட்பதற்கு உன் வராகி நான் இருக்கிறேன் என்பதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன் அம்மா உனக்கு துணையாக இருப்பாள் என்பதை நீ மறந்து விடாதே யார் வேண்டுமானாலும் உனக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது நீ வாழ்க்கையில் தாழ்ந்து போகும் பொழுது உன்னை விட்டு விலகி நின்று இருக்கலாம் உன் அம்மா நான் உன்னை விட்டு ஒரு அடி கூட தள்ளி நின்றது கிடையாது என் தங்கமே சூழ்நிலையை வைத்து நீ உன் வாழ்க்கையை எடைபோட்டு விடாதே நாளை உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும் அதை நான் நிச்சயமாக மாற்றி காட்டுவேன் இந்த தாயினுடைய அன்பினை பெற்ற என் பிள்ளை ஒரு பொழுதும் நீ எதை நினைத்துமே வருந்த கூடாது யார் என்ன சொன்னாலும் சரி எத்தனை துரோகத்தை செய்தாலும் சரி எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் சரி எல்லாமே மீண்டும் அவர்களுக்கு தான் திரும்ப செல்லும் என்பதை முதலில் நீ புரிந்துகொள் அடுத்தவர் வாழ்க்கையில் கெடுதல் நினைக்கின்றவன் தன்னுடைய வாழ்க்கையில் இன்னொருவரால் கெடுதலை அனுபவிப்பான் என்பதை ஒருபொழுதும் நீ மறந்து விடாதே என் தங்கமே நீ ஒவ்வொரு நாளும் என்னை நோக்கி வரும் எல்லாம் அம்மாவின் நம் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணம் என்ன தெரியுமா இன்றாவது என் பிள்ளை அம்மா நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட மாட்டாயா என்பதுதான் ஆனால் நீ எப்பொழுது வரை ஒரு நிமிடம் கூட என்னிடத்தில் வந்து அம்மா நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று முழு மனதார சொன்னது கிடையாது சந்தோஷத்தை காண கிடையாது ஆனால் அதன் பின்னால் வருகின்ற கஷ்டங்களை நினைத்து கொண்டு சந்தோஷத்தை அம்மா என்னிடம் வந்து அம்மா நான் இன்று இந்த விஷயத்திற்காக சந்தோஷப்பட்டேன் அம்மா ஒரு சிறு குழந்தை என்னை பார்த்து சிரித்தது அது என்னுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுத்தது என்று ஒவ்வொரு சிறு சிறு சந்தோஷ ங்களையும் சேகரித்து கொண்டே இரு ஒவ்வொன்றையும் சேகரிக்க சேகரிக்க உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன் பின்னால் வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே ஒவ்வொரு நாளும் அம்மா உன்னோடு பயணிக்கின்ற பொழுதெல்லாம் நீ படுகின்ற ஒவ்வொரு துன்பங்களையும் பார்க்கிறேன் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எல்லாம் எப்பேற்பட்டவர்கள் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் தங்கமே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இவர்கள் எல்லாம் ஒரு நாளுமே மனிதர்களாக மதிக்கவே தகுதியற்றவர்கள் அடுத்தவர் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்து அவர்கள் படுகின்ற வேதனையை பார்த்து சந்தோஷம் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இவர்களுக்கெல்லாம் என் பிள்ளை நீ உன்னுடைய மனதை வருத்திக் கொண்டு அவர்களுக்கு அந்த சந்தோஷத்தை ஒருபொழுதும் நீ கொடுக்காதே என் தங்கமே ஒருவேளை உண்மையாகவே உன் பக்கம் தவறு இருந்து அவர்கள் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் அப்பொழுது வேண்டுமானால் யோசிக்கலாம் ஒருவேளை அவர்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது அவர்கள் எப்படி பட்டவர்கள் என்பதை பற்றி அந்த நேரத்தில் சிந்திக்கலாம் என் தங்கமே அப்படி இல்லாமல் உன்னை வேண்டும் என்றே ஒருவர் சோதனைக்கு ஆளாக்குகிறார்கள் என்றால் அவர்களுக்கு தண்டனை என்பது உறுதி வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கப்பட்டாலும் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் தங்கமே நீ இன்று இரவு இந்த தாயானவள் என்னுடைய மடியில் நிம்மதியாக கண்ணுறுங்க வேண்டும் என் தங்கமே உன்னுடைய கவலைகள் எல்லாவற்றையும் மறந்து உன் வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்காலத்தில் நடக்க இருப்பது எல்லாமே சந்தோஷத்திற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிலையை கொண்டு வருவதற்காகவும் இந்த வராதி செய்து கொடுக்கிறாள் என்பதை நீ புரிந்து கொண்டு உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் நீ சந்தோஷமாக கடந்து வர வேண்டும் என் தங்கமே என் பிள்ளை அழுவதை பார்க்க உன் தாயானவள் எனக்கு நிச்சயமாக மனது வரவில்லை நீ அழும் பொழுது நானும் அழுது கொண்டிருக்கின்றேன் நீ வேதனைப்படும் பொழுது நானும் வேதனைப்படுகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தை எதை நினைத்து வேதனை படுகின்றதோ என் குழந்தை எதை நினைத்து கஷ்டப்படுகின்றதோ என்று நினைத்து நினைத்து உன் அம்மா எனக்கு மனது காயம் படுகின்றது என்பதை நீ புரிந்துகொள் நீ சிரித்தால் நானும் சிரிப்பேன் நீ அழுதால் உன் தாயானவள் நானும் காயப்படுவேன் அதனால் என் குழந்தையே நீ எப்பொழுதுமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பதற்கு பழகிக்கொள் என் குழந்தையே என்னை நீ சந்தோஷப்படுத்த வேண்டும் என்னுடைய மனதை நீ அமைதிப்படுத்த வேண்டும் என்று நினைப்பாயானால் என் பிள்ளையே நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் நீ நினைத்தலாம் அம்மா கவலை என் தலைக்கு மேல் இருக்கின்றது நீயோ என்னை பார்த்து சந்தோஷமாக இரு சந்தோஷமாக இரு என்று எளிதாக சொல்லி ஆனால் என்னால் அத்தனை எளிதாக எல்லாம் சந்தோஷப்பட முடியாது ஆனால் y என்னுடைய சந்தோஷம் என் தாயானவளுக்கு நிம்மதியை கொடுக்கும் என்றால் நிச்சயமாக அம்மா உனக்காக நான் சிரிக்கிறேன் என்று என் குழந்தை நீ சொல்வதை என்னால் உணர முடிகின்றது என் தங்கமே எனக்காக நீ சிரிக்க வேண்டும் என்று நான் சொன்னாலும் உன்னுடைய உள்மனதில் நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் உன் வராகி அம்மா நம்முடைய தாயானவள் நம் மகிழ்ச்சியோடு இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை அவள் நடத்துவாள் நாம் எதை அவளுக்கு கொடுக்கின்றோமோ அதை தான் அவள் நமக்கு திரும்ப கொடுப்பாள் நீ கவலையையும் எனக்கு கொடுத்தால் நான் அதைதானே திரும்ப கொடுக்க நினைப்பேன் என் என் மாறாக முன்னால் வந்து உன் சந்தோஷத்தை வெளிப்படுத்தி அம்மா இந்த கவலை இவற்றை எல்லாம் நீ சரி செய்து தருவாய் என்ற நம்பிக்கையில் தான் நான் இருக்கிறேன் என்று நீ சொல்ல வேண்டும் மாறாக கண்ணீர் விட்டு கதறி அழுது கஷ்டம் அம்மா எப்பொழுதும் வாழ்க்கையில் கஷ்டம் என்று சொல்லிக்கொண்டே இருக்காதே இருக்காதே என்றுதான் அம்மா சொல்கிறேன் அது உன்னை அதிகமாக பலவீனப்படுத்தும் இந்த வாழ்க்கையில் உன்னை வாழ வாழவிடாமல் பின்னோக்கி தள்ளும் என் தங்கமே நீயே உன் வாழ்க்கையை அழித்துவிடக் கூடாது அல்லவா சோதனைகளும் கஷ்டங்களும் இல்லாமல் யார்தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாவற்றையும் கடந்து சந்தோஷமாக வாழ்வதற்கு எல்லோரும் பழகி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ மட்டும் அதை பற்றி மட்டுமே மீண்டும் மீண்டும் நினைத்துக்கொண்டு வேதனைப்படுவதுதான் தவறு என்று அம்மா சொல்கின்றேன் எப்பேர்ப்பட்ட விஷயத்தையும் உன்னால் தாண்டி வர முடியும் என்பதை நீ நம்பினால் போதும் உன்னுடைய நம்பிக்கை உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே இந்த நாளில் உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த வாக்கு உனக்கு நிச்சயமாக நல்லதை கொண்டு வரும் என்னை இன்று இந்த கோலத்தில் கண்ட பிறகு என் குழந்தைக்கு நிச்சயமாக மனதில் எந்த விதமான கவலையும் இல்லாமல் நிம்மதி வந்து சேரும் என் தங்கமே இன்று இந்த பிறவியின் பலனை நீ அடைய போகின்றாய் இன்று இரவே நான் நிச்சயமாக உனக்கு காட்சி கொடுக்கின்றேன் என் தங்கமே எதற்காகவும் நீ கவலைப்படாதே ஒரு நாளும் வேதனை படாதே என்னுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும் என்றென்றைக்கும் இந்த வராகி உனக்கு துணையாக இருப்பாள் உன்னை அன்பால் அரவணைப்பாள் என்னுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும் என் செல்ல குழந்தையே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினை அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி